கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross TV ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்துவிட. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் உங்களையும் என்னையும் பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார். 1 பேதுருவின் புத்தகம் 5வது அதிகாரம் 7ஆம் வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் கர்த்தர் மேல் வைத்து விடுங்கள். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, அவர் உங்களை விசாரிக்கிறவர். ஏன் கவலைப்படுற? ஏன் வேதனைப்படுற? ஏன் சோர்ந்து போயிருக்கிற? நம்மளை விசாரிக்கிறவர், அவர்கிட்ட உங்கள் கவலைகளை வச்சுருங்க. நல்ல கவனிங்க, நீங்கள் கவலையோடு இருக்கிறத ஆண்டவர் ஒரு நாளும் விரும்புகிறவர் அல்ல. கவலை முகத்தோடு இருக்கிறத கர்த்தர் விரும்புகிறவர் அல்ல. உங்கள் கவலை என்ன கவலை இருக்கோ, இன்னைக்கு மனைவியை குறித்தான கவலை, இல்லைன்னா கணவனை குறித்தான கவலை, இல்லைன்னா பிள்ளைகளை குறித்தான கவலை, வீட்டு காரியத்தை குறித்தான கவலை, கடன் பிரச்சனைகளை குறித்தான கவலை, வியாதியை குறித்தான கவலை, தேவையில்லாத குழப்பங்கள், தேவையில்லாத பிரச்சனைகளை குறித்தான என்ன கவலை இருந்தாலும் சரி, கர்த்தர் மேலே வச்சிருங்க. நான் சொல்லட்டுமா? ஆவியானவர் சொல்லும்படி சொல்லுகிறார், உங்கள் கவலைகள் எல்லாம் மாறும். ரோமர் 16:20 படி சீக்கிரத்தில் உங்கள் காலின் கீழ் கவலை உண்டு பண்ணுகிற சாத்தான் நசிக்கப்படுவா மற்ற மேலாய். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் கவலைப்படுறனால ஏதாவது ஒரு காரியம் நடக்க போகுதா? ஆண்டவராகிய இயேசு சொன்னார், மத்தேயு 6வது அதிகாரம் 24 நாளைய தினத்திற்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். 34ஆம் வசனம் வரைக்கும். கவலைப்படுறனால உங்களில் ஒருவன் சர்ற முழத்தை கூட்ட முடியுமா? சர்ற முழத்தை குறைக்க முடியுமா? பறவைகளை பார், அவைகள் கவலைப்படுறதில்லை. வண்ண மலர்களை பார், அவைகள் கவலைப்படுகிறதில்லை. ஆனால் மனுஷனாக இருக்கிற நம்ம தான் கவலைப்படுகிறோம். ஒரு காரியம் தெரியுமா? கவலைப்பட வேண்டிய விஷயத்திற்கு கவலைப்பட மாட்டோம். என் வாழ்க்கை மாறலையே கவலைப்பட மாட்டோம். பைபிளை படிக்கலையே கவலைப்பட மாட்டோம். ஒரு காரியத்தை சொன்னதை என்னால் செய்ய முடியலையே, வார்த்தையில் நான் உண்மையாக இல்லையே, கவலைப்பட மாட்டோம். ஸோ நம்ம கவலைப்பட வேண்டியதற்கு கவலைப்படாமல் கவலைப்படாத காரியத்திற்கு நம்ம கவலைப்படுகிறோம். இன்னைக்கு உங்கள் கவலை எது? ஒரு நபர் கடன் பிரச்சனையோடு ரொம்ப கவலையோடு இருந்தார். அவருக்கு நிறைய சொத்துக்கள்லாம் இருக்குது. அப்போ தான் அவங்க மனைவி சொல்கிறாங்க, ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? ஒரு சொத்தை விற்றுட்டு அதில் வர்றதை வச்சு பிஸ்னஸை செய்யுங்க. அவங்க மனைவி வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தார். அந்த மனைவி ஜெபத்தோடு சொன்னாங்க, அந்த இடத்த விற்று கடனெல்லாம் அடைச்சிட்டு நிம்மதியாகி அதில் உள்ள பணத்தை வச்சு இன்னொரு தொழிலை செய்ய ஆரம்பித்தார். 3 வருஷத்தில் எந்த இடத்த விற்றாங்களோ அதே இடத்த வாங்கிட்டாங்க. ஸோ நம்ம கவலைப்படுறதுனால ஏதாவது நடக்க போகுதா? ஒரு காரியம் நடக்க போகிறது இல்லை. கவலைப்படுறதுனால உங்கள் சரீரம் பாதிக்கப்படுகிறது, உங்கள் மனசு பாதிக்கப்படுகிறது, உங்கள் சிந்தை பாதிக்கப்படுகிறது. தேவையில்லாத ப்ரெஷர், தேவையில்லாத டென்ஷன். கவலைப்படாதீங்க. கவலை கர்த்தர் மேலே வச்சுருங்க. ஜெபிக்கலாமா? தகப்பனே, உடைய கவலைகளை எல்லாம் உம்மேல் வைக்க அருள் புரியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.